அஜித்குமார் அவர்கள் ஒரு நடிகர் என்பதை தாண்டி தமிழ் சினிமா ரசிகர்களிடையே ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியவர் தான். அவரை பற்றி பொதுவான எண்ணங்கள் மற்றும் ரசிகர்கள் மீதான அவருடைய அணுகுமுறை குறித்து சில கருத்துக்களை நான் இங்கே முன்வைக்க போகிறேன். பொது இடங்களில் அஜித்குமார் அவர்களின் அணுகுமுறை எப்படி இருக்குது அப்படின்னா, அஜித் அவர்கள் காது கேட்காத ஒரு ரசிகருக்கு செல்ஃபி எடுத்ததாக செய்திகள் வந்தபோது அது ஒரு நல்ல விஷயமாக தான் பேசப்படுது. ஆனால் அதே சமயம் மற்றவர்கள் செல்ஃபி எடுக்க வந்தால் அவர் விலகுவதாகவும் சில சமயங்களில் தொலைபேசிகளை பிடுங்குவதாகவும் ரசிகர்கள் மத்தியில் ஒரு பேச்சும் இருக்குது. இது ஒரு கேள்வியை எழுப்புது. ஏன் அப்படின்னா, உடல்நல குறைபாடு உள்ளவர்களுக்கு மட்டும்தான் அஜித்துடன் செல்ஃபி எடுக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. ரெண்டாவது, பொது இடங்களில் அவரை பார்க்க வரும் ரசிகர்களை அவர் ஏன் தவிர்க்கிறார் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுது. அவர் பொதுவாக ரசிகர்களை தவிர்ப்பது என்பது தமிழ்நாட்டு மக்களை பிடிக்காதனால்தானா அப்படிங்கிற ஒரு எண்ணமும் சிலருக்கு வருது. ஒருவேளை ரசிகர் பட்டாளத்தை கட்டுப்படுத்துவதற்காக அல்லது தனிப்பட்ட சுதந்திரத்திற்காக அவர் இவ்வாறு செய்கிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழும்புது. ரசிகர்களும் அஜித்தின் வெற்றியும் பற்றி நம்ம பார்க்கலாம். அஜித் நடிகராக பிரபலமடைந்தது அவர் நடித்த படங்களின் மூலம்தான். அவருடைய படங்கள் ஹிட் ஆனதுனால தான் அவருக்கு இவ்வளோ பெரிய ரசிகர் கூட்டம் உருவாச்சு. அவரோட ரசிகர்கள் தான் படங்களை பார்த்து தங்களது கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை கொடுத்து தான் அவரை மேலும் பிரபலம் ஆக்குனாங்க. அது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அவர் படம் நடிக்கும்போது வெளியிடும்போது ரசிகர்களின் ஆதரவை நம்பி தான் இருக்காரு அஜித்து. மற்ற நேரங்களில் ரசிகர்களை பார்க்க தயங்குபவர், என் படங்களுக்கு நீங்கள் காசை வீணாக்குதீர்கள், உங்கள் குடும்பத்தை பாருங்கள் என்று பொது வெளியில் ஏன் சொல்லக்கூடாது? கரெக்டு தானே? அந்த டைமில் மட்டும் மக்களுடைய காசு வேணும் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆவல் இருக்குது. ஸோ அதனால தான் அவங்க ப்ராப்ளமும் ஆனாங்க. ஆனால் மற்ற டைமில் ஒரு செல்ஃபி, அட்லீஸ்ட் ஒரு தலை, ஒரு சின்ன சிரிப்பு கூட அவர்கிட்ட நம்ம பார்க்க கேட்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவர் நடந்துக்கிறாரு. தல அஜித் உங்களை நேரில் பார்த்து விட்டோம் என்ற சின்ன சந்தோஷம் கூட உங்களின் ரசிகர்களுக்கு கிடைக்கக்கூடாது என்று நினைக்கிறீர்களா? ஒரு ரசிகன் தான் விரும்பும் ஒருவரை பார்க்கும்போது அது எவ்வளோ ஒரு பெரிய விஷயமாக இருக்கும். அந்த ஒரு சிறிய சந்திப்பு அவர்கள் மனதளவில் உள்ள சில கஷ்டங்கள் அல்லது உடலில் ஏற்படும் ஹார்மோன் மாற்றங்கள் ஆகியவற்றில் ஒரு நேர்மையான மாற்றத்தை கூட உங்களால் கொடுக்க முடியும். ஆனால் அந்த சின்ன சந்தோஷம் கூட ரசிகர்களுக்கு கிடைக்கக்கூடாது என்று நீங்கள் நினைப்பது சரியா? நான் யாருடைய ரசிகனும் கிடையாது. ஆனால் ரசிகர்களின் மனநிலையை புரிந்து கொண்டு அவர்களின் இணக்கமாக பழகும் விஷயத்தில் நடிகர் விஜய் உங்களை விட மிகவும் நல்லவர் என்பது என்னுடைய கருத்து. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்துங்கிறதையும் கீழே.